உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதிய ரத்து பின்வாங்குகிறதா அரசாங்கம்? கணவனின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி மனைவியும் மகளும் செய்த வேலை. சிக்கவுள்ள ராஜபக்சர்களுள் இருவர் முக்கிய வழக்குகளை கையில் எடுக்கும் அனுர அரசு. யாழில் கைதான இரு இளைஞர்கள் சோதனையில் சிக்கிய பொருட்களால் அதிர்ச்சி. மீண்டும் நடுவானில் ஏர் இந்தியா விமானத்தில் கோளாறு, அச்சத்தில் பயணிகள். இஸ்ரேலின் தாக்குதலால் சிதைந்தது ஈரானின் அணுசக்தி மையம்.
இனி விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் ஓய்வூதியம் மற்றும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் உறுதிமொழியானது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்தின் செயல் திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஆவணத்தினை மேற்கோள் காட்டி இந்த செய்தியானது வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவு எடுக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அமைச்சக செயலாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார். இந்த நிலையில் தகவல் அறியும் சுதந்திர சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி செயலகத்திற்கு ஒரு கோரிக்கையை சமர்ப்பித்ததை அடுத்து இந்த தகவல் பெறப்பட்டதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தொடர்புடைய அமைச்சின் செயல் திட்டம் நிறைவேற்று ஜனாதிபதி பதவியை ஒழித்து நாடாளுமன்றத்தால் நிறைவேற்று அதிகாரங்கள் இல்லாத ஜனாதிபதியை நியமிப்பதற்கான உறுதிப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனாதிபதி திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு இந்த சலுகைகளை குறைக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு அரசியலமைப்பு தடை இருப்பதாக அறிக்கை அளித்துள்ளது. அரசியலமைப்பு பிரிவு முப்பத்தி ஆறு இரண்டு சட்டத்தின்படி ஜனாதிபதி பதவியேற்ற பிறகு அத்தகைய பதவியை வகிப்பவர் நாடாளுமன்றம் தீர்மானிக்கும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்கு உரிமையுடையவராக இருப்பார். இந்த பிரிவு மற்றும் அதன் பின்னர் எவரும் எந்தவொரு சட்டத்திலும் அல்லது இந்த பிரிவுக்கு முரணான எந்தவொரு விதியிலும் திருத்தம், ரத்து அல்லது மாற்றீடு பின்னோக்கிய விளைவை ஏற்படுத்தாது என கூறப்பட்டுள்ளது. கணவனின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி வாகனங்களுக்கு தீ வைத்ததாக கூறப்படும் மனைவியும் மகளும் பலாங்கொடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மனைவியும் மகளும் ரத்னபுரி பலாங்கொடை தெகிஹஸ்தலாவ பிரதேசத்தில் உள்ள தனது கணவரின் வீட்டிற்கு சென்று கணவனின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி கணவருக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிள் மற்றும் ஹெப் வாகனத்தின் மீது தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து கணவன் பிரதேசவாசிகளின் உதவியோடு பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளானது முற்றாக தீயில் கருகி நாசமாகியதாகவும் கெப் வாகனத்திற்கு சிறிய சேதங்கள் மாத்திரமே ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கணவரும் மனைவியும் குடும்ப தகராறு காரணமாக பிரிந்து வாழ்வதாக தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்களான நாற்பத்தி மூன்று வயதுடைய மனைவியும் இருபத்தி மூன்று வயதுடைய மகளும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோசித ராஜபக்ஷ ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் மெர்வின் சில்வா ஆகியோரிடம் மிக விரைவில் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. ஆனால் அது போதாது. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசிப்படி. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களின் முக்கிய பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். தற்போது கெஹலிய ரம்புக்வெலவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். மெர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்த நிலையில் கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. ஜோசிதவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் வைத்து அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய இரண்டு இளைஞர்கள் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒருவரிடமிருந்து ஐம்பது கிராம் ஹெரோயினும் மற்றவரிடமிருந்து ஆயிரம் மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். ஹாங்காங்கில் இருந்து இந்தியாவின் புதுடில்லி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானம் ஒன்று நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் ஹாங்காங் திரும்பியுள்ளது. நடுவானில் விமானி தொழில்நுட்ப கோளாறை கண்டுபிடித்ததைத் தொடர்ந்து ஹாங்காங்கிற்கு விமானத்தை மீண்டும் திருப்பியுள்ளார். விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு குறித்து மேலதிக தகவல்களை அதிகாரிகள் வெளியிடவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜெய்ப்பூரில் இருந்து துபாய் சென்ற ஏர் இந்தியா விமானத்தில் ஏசி செயற்படாததால் கடந்த ஐந்து மணி நேரமாக வியர்க்க விறுவிறுக்க விமானத்தில் பயணம் செய்து வந்ததாகவும் குறைகளை கேட்கக்கூட விமான சிப்பந்திகள் வரவில்லை என்றும் பயணியொருவர் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏர் இந்தியா விமானங்கள் புகாருக்கு உள்ளாகி வருவதானது விமான பயணிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல்களால் ஈரானில் உள்ள முக்கிய அணுசக்தி மையம் சேதமடைந்துள்ளதை சர்வதேச அணுசக்தி முகமை உறுதி செய்துள்ளது. தெற்கு தெஹ்ரானில் இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்பஹான் யுரேனியம் மாற்று ஆலை சேதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் யுரேனியம் செறிவூட்டல் திட்டம் பல மாதங்கள் தாமதப்படலாம் என்றும் எச்சரித்துள்ளது. இதேவேளை ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது அடி ஆழத்தில் மலைக்குள் அமைந்துள்ள போர்டோ அணுசக்தி மையம் இஸ்ரேலின் தாக்குதலில் இருந்து தப்பியுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதிய ரத்து பின்வாங்குகிறதா அரசாங்கம்? கணவனின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி மனைவியும் மகளும் செய்த வேலை. சிக்கவுள்ள ராஜபக்சர்களுள் இருவர் முக்கிய வழக்குகளை கையில் எடுக்கும் அனுர அரசு. யாழில் கைதான இரு இளைஞர்கள் சோதனையில் சிக்கிய பொருட்களால் அதிர்ச்சி. மீண்டும் நடுவானில் ஏர் இந்தியா விமானத்தில் கோளாறு, அச்சத்தில் பயணிகள். இஸ்ரேலின் தாக்குதலால் சிதைந்தது ஈரானின் அணுசக்தி மையம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.